Salem modern theatres Thiru T R Sundaram அவர்கள் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர். சேலத்தில் மாடர்ன் தியேட்டர்ஸ் என்ற பெயரில் திரைப்பட ஸ்டுடியோவை தொடங்கி நடத்தி திரைப்படங்களை தயாரித்து இயக்கியவர் திரு t r sundaram அவர்கள். திருச்செங்கோட்டில் we we C Ramalinga Mudaliar Ganapathi Ammal தம்பதிக்கு ஐந்தாவது மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஜூலை பதினாறாம் தேதி t r sundaram பிறந்தார். சேலத்தில் ஆரம்ப கல்வி கற்று சென்னை மாநிலக் கல்லூரியில் பிஏ மற்றும் பிஎஸ்சி பட்டம் பெற்று லண்டன் சென்று நூலுக்கு வண்ணம் சேர்ப்பது எப்படி என்பதை கற்று வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் சேலத்திலிருந்த ஏஞ்சல் பிலிம்ஸ் என்ற கம்பெனியுடன் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து வரை இரண்டு திரைப்படங்களை எடுத்தார். அப்போது சினிமா ஆர்வம் அவருக்கு பிறந்தது. அக்காலத்தில் திரைப்படங்கள் எடுக்க வேண்டும் என்றால் கல்கத்தாவுக்குத்தான் செல்ல வேண்டும். இங்கேயே நல்ல ஸ்டுடியோவை உருவாக்கினால் என்ன என்ற அவரது சிந்தனை விரிந்தது. சேலத்தில் ஏற்காடு மலையின் கீழ் பத்து ஏக்கர் பரப்பளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் தி மாடர்ன் தியேட்டர்ஸ் என்ற பெயரில் திரைப்பட ஸ்டுடியோவை உருவாக்கினார். அதில் படப்பிடிப்பு தளங்கள், recording theatre, lab, preview theatre என அனைத்தும் இருந்தன. நல்ல இயற்கை சூழலில் வசதியாக அமைந்திருந்தது. முதல் படமாக சதி அகல்யா தயாரிக்கப்பட்டது. இலங்கை குயில் தவமணி கதாநாயகி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் படம் வெளிவந்து வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் மலையாளத்தின் முதல் பேசும் படமான balan என்ற திரைப்படத்தை தயாரித்தார். நாமதேவர் என்ற தமிழ் படத்தை தயாரித்தார். தமிழின் நூறாவது படம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நொட்டானி என்பவரின் இயக்கத்தில் மாயா மாயவன் என்ற சண்டை படத்தையும் தயாரித்தார். மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த திரைப்படங்கள் தொண்ணூற்றி எட்டு, அதில் டிஆர்எஸ் இயக்கியவை ஐம்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரை நூற்றி முப்பத்தி ஆறு படங்கள் எடுக்கப்பட்டன. பாவேந்தர் பாரதிதாசன், கவியரசு கண்ணதாசன், கலைஞர் மு Karunanidhi, M G Ramachandran, Janaki, N T Ramarao, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சாவித்ரி, எஸ் எம் சுப்பையா நாயுடு போன்ற கலை மேதைகள் டிஆர்எஸிடம் பணியாற்றியுள்ளனர். மேலும் ஜெர்மனியின் வாக்கர் பேங்க்ஸ் என்ற திரைப்பட வல்லுநர்கள், அமெரிக்காவின் எல்லிஸ் ஆர் டங்கன் ஆகியோர் இவரிடம் பணியாற்றியுள்ளனர். அவர் படங்களில் டைட்டில் வேறுபாடாக இருக்கும். அனைவரையும் மதித்த திறமையாளர், பண்பாளர், கண்டிப்பானவர், அன்பானவர் திரு t r sundaram அவர்கள் என்றால் மிகையாகாது. வாழ்க திரைக்கலை, வாழ்க அவர் புகழ்.